மாஸ்டர் அனைவருக்கும் வணக்கம். நமது அன்பிற்குரிய மாஸ்டர் Daaji அவர்கள் எழுதிய விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து நாம் ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பரிணாம வளர்ச்சியும் மூன்று சரீரங்களும். பரிணாம வளர்ச்சி பரிணாம வளர்ச்சி எனக்கு மிகவும் பிடித்தமான விஷயமாகும். உண்மையிலேயே பரிணாம வளர்ச்சி என்பது பற்றி நாம் புரிந்து கொள்வது என்ன? ஒரு சாதாரண மனிதனிடம் இதை பற்றி நீங்கள் கேட்டால் பரிணாம வளர்ச்சி என்பது மாற்றத்தை குறிக்கிறது என்றே சொல்வான். சகஜ மார்க்கமும் மாற்றத்தை பற்றியதே ஆகும். ஆகையினால்தான் அது பரிணாம வளர்ச்சி பாதை எனப்படுகிறது. பரிணாம வளர்ச்சியில் இந்த செயல்முறையை துரிதப்படுத்துவதற்கு மாஸ்டரின் உதவி எப்போதுமே உள்ளது. ஆனால் இந்த செயல்முறையின் நமது ஆக்கப்பூர்வமான மற்றும் சுறுசுறுப்பான பங்கு இல்லாவிடில் இந்த செயல்முறை வெற்றியடைவது இல்லை. காரணம், நமது பங்கு இதில் மிக மிக குறைவானதே. நம்மில் பலர் மாற்றத்தை கண்டு பயப்படுகிறோம். பல தருணங்களில் நாம் இந்த மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய பயத்தை எதிர்நோக்கி என்ன நடந்தாலும் இந்த செயல்முறையை முடிப்பது என தீர்மானிக்கிறோம். ஆனால் அது மிக மன உளைச்சலை விளைவிக்கிறது. நாம் மாற்றத்தினோடே செல்ல நேர்கையில் அது நமது அஸ்திவாரத்தையே உலுக்கிவிடுகிறது. நான் அடிக்கடி ஒரு உதாரணத்தை கூறுவது வழக்கம். கணவனும் மனைவியும் ஒருவர் வலதுபுறமும் மற்றவர் இடதுபுறமாக படுப்பது வழக்கமாக இருந்திருக்கும். எப்போதாவது இடமாற்றத்திற்கான வேண்டுகோள் எழும்போது அங்கு சண்டை மூண்டுவிடும். இம்மாதிரி ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது கூட நமக்கு ஒரு சவாலாக ஆகிவிடுகிறது. நம்முள் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மாற்றம் ஏற்படும்போது நாம் அதை எதிர்க்கிறோம். ஏனெனில் நமது உள்ளிருக்கும் சௌகரியமான சூழல் அடியோடு தகர்க்கப்படுகிறது. நாம் நம்முள் சில உணர்வுகளுக்கு பழக்கப்பட்டிருக்கிறோம். நமது உள்முக சூழ்நிலை ஒரு சில விதி விதிகளை தன்னகத்தே கொண்டுள்ளது.
நம்முள் பதிமூன்று முக்கிய புள்ளிகள் அல்லது யோக சக்கரங்கள் உள்ளன. ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளி, அதிலிருந்து மற்றொரு புள்ளி என பதிமூன்றாவது புள்ளியை அடையும் யாத்திரையே பரிணாம வளர்ச்சி என்பதாகும். ஆனால் ஒவ்வொரு புள்ளியும் ஒரு பெரு நிலப்பகுதி போலவோ அல்லது அதை விட மோசமாகவோ உள்ளது. அது முற்றிலும் வித்தியாசமான ஒரு பால்மண்டலம் போல் என்று நான் கூறுவேன். அனந்தத்தை நோக்கி எனும் தனது புத்தகத்தில் babuji அவர்கள் இரண்டாவது புள்ளி பற்றி கூறுகிறார். மாஸ்டரின் அருளுடனும் அபியாசிகளின் உதவியுடனும் அவர்களது முயற்சி, பக்தி, சிரத்தை மற்றும் பயிற்சியின் மூலமே அவர்கள் முதல் புள்ளியை கடந்து இரண்டாவது புள்ளியை அடைகிறார்கள். ஆனால் இரண்டாவது புள்ளியை அடைந்த பிறகு அவர்கள் மனதில் ஒரு விதமான பாரம் வளர்கிறது. இந்த பாரமானது அபியாசிகளை பயிற்சி செய்ய விடாமல் தடுக்கிறது. முடிவில் அவர்கள் மார்க்கத்தை விட்டே விலகிச் சென்று விடுகிறார்கள். ஆக வளர்ச்சியே தடையாக ஆகிவிடுகிறது. சகஜ மார்க்கத்தில் இதை நாம் போகத்தை அனுபவிப்பது என்கிறோம். ஆகவே தியானம் செய்ய பிடிக்காத நாட்களில் மற்றும் மனது பாரமாக இருக்கும்போது நாம் கூறுகிறோம், chariji, நான் தியானத்தை சில காலம் நிறுத்திவிட்டு பயிற்சி முறை மற்றும் அனைத்திலிருந்தும் விடுமுறை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன் என்கிறோம். நாம் அந்த அளவிற்கு சென்று விடுகிறோம். ஆனால் அம்மாதிரியான நோக்கங்களில்தான் நாம் ஒரு பிரிசெப்டரிடம் சென்று எனக்கு ஒரு சிட்டிங் கொடுங்கள் என்று கூற வேண்டும். ஆனால் அந்த நேரத்தில் தான் நமது நிலை எதிர்ப்பு தெரிவிக்கிறது. குறிப்பாக அப்போது ஸ்ரீ ராமச்சந்திர மிஷனிலிருந்து நாம் யாரையும் அழைக்க விரும்புவதில்லை. நாம் அனைத்து பக்கங்களிலிருந்தும் கதவுகளை மூடிவிடுகிறோம். யாராவது நம்மிடம் இது நமது சம்ஸ்காரங்களினால் ஏற்பட்டதே, இது மாஸ்டரின் அருளே என்று கூறினார்களே என்றால் உடனே நாம் ஆஹா, இதனால்தான் நான் பயிற்சி தேவையில்லை என்கிறேன் என்கிறோம். நாம் ஒரு பரிணாம வளர்ச்சி பாதையில் இருக்கிறோம் என்பதையும் அதில் மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்யும் என்பதையும் மற்றும் ஒவ்வொரு மாற்றமும் நம்முள் ஒரு புதிய சூழ்நிலையை உருவாக்கும் என்பதையும் நாம் உணர்ந்திருக்க வேண்டும். என்னுள் இருக்கும் கித்தான் என்னுள் இருக்கும் ஒரு நிமிஷம் கித்தான் அது என்ன மீனிங் தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. என்னுள் இருக்கும் சூழ்நிலை மற்றும் என்னுள் இருக்கும் காலநிலை ஆகியவற்றில் மகத்தான மாற்றம் ஏற்படுவதை ஏற்க நான் தயாராக இல்லை. முதல் புள்ளியிலிருந்து இரண்டாவது புள்ளிக்கு செல்வதற்கு ஐந்து புள்ளி ஜீரோ அளவிலான நிலநடுக்கம் ஏற்படுகிறது என்று வைத்து கொண்டால், இரண்டாவது ஒரு நிமிஷம் புள்ளிகள் புள்ளியிலிருந்து மூன்றாவது புள்ளிக்கு செல்வதற்கு ஏழு புள்ளி ஜீரோ அளவிலான நிலநடுக்கம் ஏற்படலாம். நீங்கள் பயிற்சியில் ஊன்றி இல்லாத போது உங்களால் அம்மாதிரி ஒரு அதிர்வை தாங்க முடியாது. ஆக நாம் இம்மாதிரி தருணங்களுக்காக காத்திருக்க வேண்டும். நான் எனது சொந்த வாழ்க்கையில் நடந்த சிறந்த ஒரு நிகழ்ச்சியினை பற்றி கூறுகிறேன். ஜெர்மனியிலிருந்து மூன்று அல்லது நான்கு மாதமாக பயிற்சி செய்து வரும் ஒரு அபியாசி சகோதரி எனது அலுவலகத்திற்கு வந்தாள். அவள் சகஜ மார்க்கத்தை பற்றியும் மாஸ்டரது மகிமையை பற்றியும் வானலாவ புகழ்ந்து பேசினாள். நான் அவளிடம், சகோதரி, சிறிது ஆசுவாசப்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி அவருக்கு நாட்குறிப்பு புத்தகம் ஒன்றை அளித்தேன். அவருக்கு நாட்குறிப்பு புத்தகம் ஒன்றை அளித்தேன். சகஜ மார்க்கம் மிக அருமையான பயிற்சி முறை, மாஸ்டரை போல மகான் கிடையாது என்றெல்லாம் அவள் சொன்னதை நாட்குறிப்பின் முதல் பக்கத்தில் எழுதச் சொன்னேன். அதன் பிறகு அவளிடம் சொன்னேன், சகஜ மார்க்கத்தில் சென்று மூன்று ஆரம்ப சிட்டிங்குகள் எடுத்துக்கொண்ட அனைத்து அபியாசிகளும் அவர்கள் இப்போது சகஜ மார்க்கத்தில் தொடர்ந்து இருக்கிறார்களா இல்லையா என்ற விதி விலக்கு இல்லாமல் அனைவருமே அவர்களுக்கு ஏற்பட்ட அருமையான அனுபவம் இது என்றுதான் கூறியிருக்கிறார்கள். இருந்தபோதிலும் நாம் நமது கால நேரத்தின் பிடியில் சிக்கிக்கொள்கிறோம், நமது அகங்காரத்திற்கு இரையாகிறோம் மற்றும் நமது அறியாமையினாலோ அல்லது வேறு பல காரணங்களுக்காகவோ ஏதோ ஒரு தருணத்தில் பயிற்சி முறையை விட்டுவிடுகிறோம். ஆகவே இப்போது உனக்கு ஏற்படும் இந்த உணர்வு வெகு நாட்களுக்கு நிலைக்காது. கூடிய சீக்கிரம் நீ ஒரு புதிய இலக்கை நோக்கி, புதிய ஆன்மீக சக்கரத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பாய். அப்போது நான் எங்கே இருக்கிறேன், ஏன் இங்கு இருக்கிறேன், இந்த பயிற்சி முறையை விட்டுவிட்டு வேறு எங்காவது செல்லலாம் என்று கூறுவாய்.
அப்போது இந்த முதல் பக்கத்தை பார்த்து, இதுதான் எனக்கு ஏற்பட்ட மிக அருமையான அனுபவம் என்பதை திரும்ப திரும்ப கூறிக்கொள். இம்மாதிரி ஒரு அனுபவம் ஏற்படும்போது இதை மறுபடியும் படி என்று கூறினேன். சில சமயம் கடந்த பிறகு அவள் எனக்கு, இப்போது நான் அவ்வளவு மோசமாக உணரவில்லை, நான் எப்போது முன்னேறப் போகிறேன் என்று எழுதினாள். நாம் இதை சகஜ மார்க்கத்தின் இந்த இயக்குமுறையை முழுமையாக உணர்ந்து விட்டோமேயானால் பிறகு நாம் இந்த அசௌகரியத்தை மட்டுமல்ல மனக்கொந்தளிப்பையும் வரவேற்போம். விமானத்தில் செல்லும்போது ஏற்படும் கொந்தளிப்பு எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். சகஜ மார்க்கத்தில் அம்மாதிரியான கொந்தளிப்பை நாம் வரவேற்போம். ஏனெனில் நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். நமது நினைவில் நாம் சௌகரியமாக இருந்தோம் என்றால் நாம் முன்னேறவில்லை என்றுதான் பொருள். அப்போது நமக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நம்மை முன்னேறச் செய்வது மாஸ்டரின் பணியாகிறது. ஏனெனில் நமது பரிணாம வளர்ச்சி அவரது வேலையாகிறது. ஆனால் நமக்கு இது விருப்பமில்லாவிடில் அவர் நம்மை முன்னே உந்திவிட விரும்ப மாட்டார். நாம் இன்னும் அதிகமாக ஏங்குவதற்கான சூழ்நிலையை அவர் உருவாக்குவார். நாம் அம்மாதிரி ஏங்குவதற்கான சூழலை அவர் உருவாக்குவதற்கு எடுத்துக்கொள்ளும் முயற்சியில் அவர் அதிக நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஆனால் முதல் நாளிலிருந்து நீங்களே அம்மாதிரியான நிலைகள் மீது விருப்பம் கொண்டீர்களே ஆனால் ஒரு நிலையை காட்டிலும் அடுத்த நிலைக்கு செல்ல ஆவலாய் இருந்தீர்களே ஆனால் அப்போது அது அவ்வளவு மோசமாக இருக்காது. அது ஐந்து புள்ளி ஜீரோ, பிறகு ஏழு புள்ளி பூஜ்ஜியம், அதன் பிறகு பன்னிரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் என்பது போல நிலநடுக்கமாக மட்டுமல்லாமல் ஒவ்வொரு புள்ளியிலும் ஒவ்வொரு சக்கரத்திலும் ஆரம்பத்தில் அசௌகரியம் இருந்த போதிலும் நாம் மென்மேலும் முன்னேறி செல்லும்போது ஆனந்த பரவசமும் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு புள்ளியிலும் நாம் தங்க நேரிடும்போது மிக நன்றாக உணர்வோம். ஆனால் மாஸ்டருக்கு அது பிடிக்காது. இவன் ஏன் இத்தனை மகிழ்ச்சியுடன் இருக்கிறான்? அவருக்கு அது பிடிக்காது. இந்த நல்ல விஷயங்கள் நம்முள் நுழைந்து விட்ட பின்னர் அவர் நம்மை ஒரு கணம் கூட முந்தைய புள்ளியில் தங்கவிட மாட்டார். நாம் மெதுவாக அடுத்த புள்ளியை நோக்கி நகர்வதற்கான நிலையை அவர் ஏற்படுத்துவார்.
என் ஆண் தோழன் என்னை விட்டு சென்று விட்டான், என் பெண் தோழி என்னை விட்டு சென்று விட்டாள் என்றெல்லாம் சாதாரணமாக கேட்பது போல் அல்லாமல் அவர் நமக்கு தருவதற்கு முன்பே நாமே அவரிடம், மாஸ்டர், நான் அந்த புள்ளிக்கு செல்ல விரும்புகிறேன், இதை அடைய விரும்புகிறேன் என்று ஏன் கேட்கக்கூடாது? இங்குள்ள அனைவருமே இம்மாதிரியான சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறார்கள். இதற்கு யாருமே விதிவிலக்கல்ல. ஆகவே ஒவ்வொரு முறையும் நாம் மாஸ்டரது பிரசன்னத்தை வரவேற்று புதிய நிலைகளை ஏற்படுத்தி கொள்ள நம் தரப்பில் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் சீக்கிரமாக முன்னேறுவதற்கான திறவுகோல். மாற்றத்தை கண்டு பயம் கொள்வதல்ல, மாற்றத்தை வரவேற்று ஏற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பரிணாம வளர்ச்சி பாதை பற்றி டார்வினின் கோட்பாடு மற்றும் அங்கீகரித்தல், வகை மாற்றம் ஆகிய கோட்பாடுகள் பற்றி கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது வெறும் உருவியல் மற்றும் அணுவியல் குறித்து மட்டுமே. அதுவே முக்கியமே சாரி அதுவும் முக்கியமே. சுற்றுச்சூழல் மரபியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பது பற்றி சமீபத்தில் பல கண்டுபிடிப்புகள் உள்ளன. நான் படித்த டாக்டர் புரூஸ் லிப்டன் என்பவர் எழுதிய நம்பிக்கையின் உயிரியல் என்ற ஒரு சிறு புத்தகத்திலிருந்து ஒரு உதாரணத்தை உங்கள் முன் வைக்கிறேன். எப்போதும் சண்டை சச்சரவுகள் நிறைந்த, ஒற்றுமை சிறிதுமில்லாத ஒரு உடைந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு சிசுவின் உதாரணத்தை அவர் அளிக்கிறார். அது புரூக்ளின் என்ற நகரத்தில் இரவு நேரம் சில இடங்களில் துப்பாக்கி சத்தம் கேட்பது போலுள்ள வீடு. தாய்மை அடைய போகும் பெண்மணி எப்போதும் மன அழுத்தத்தில் இருக்கிறாள். வன்முறைக்கு உடல் அளவிலான பதில் என்னவாயிருக்கும்? யாராவது என்னை தாக்க வந்தால் நான் என்ன செய்வேன்? நான் பலசாலியாக இருந்தால் எதிர்த்து போராடுவேன், இல்லையெனில் அங்கிருந்து ஓடிவிடுவேன். ஆனால் ஓடுவதற்கும் எனக்கு சக்தி வேண்டும். ஆகவே நான் சண்டையிட வேண்டும் அல்லது அங்கிருந்து ஓடிவிட வேண்டும். இரண்டு சந்தர்ப்பங்களிலும் எனது கை கால்களில் சக்தி இருப்பது அவசியம். ஆகையால் அம்மாதிரியான நேரங்களில் இரத்தம் கை கால்களுக்கு அதிகம் தரப்பட்டு வயிறு, இரைப்பை, மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல், மூளை போன்ற உள் உறுப்புகளுக்கு தரப்படுவதில்லை. தாய்மார்கள் எப்போதும் மன அழுத்தத்தில் இருந்தால் என்ன நேரிடும்? இரத்தம் எப்போதும் கை கால்களுக்கே செல்லும். முதன்மை இயக்கிகள் மற்றும் உயிர் ஆற்றலுக்கான விஷயங்கள் இரத்தத்தில் பாய்ச்சப்படும். கருவில் உள்ள சிசுவும் அதே விதத்தில் ஏற்றுக்கொள்ளும். சிசுவின் உள் உறுப்புகளை விட அதன் கை கால்களுக்கே இரத்தம் அதிகம் பாய்ச்சப்படும். ஆகவே அம்மாதிரி சிசுக்கள் பிறக்கும்போது அவர்களின் கை கால்கள் மற்ற குழந்தைகளை விட அதிக நீளமாக இருக்கும். இரண்டாவதாக நடக்கும் விஷயம் என்னவென்றால், மூளையின் பின்பக்க மடல் மற்றும் முன்பக்க மடலின் வளர்ச்சியில் வித்தியாசம் உள்ளது. முன்பக்க மடல் அறிவாற்றல் தருகிறது. அன்பும் பரிவும் இருக்கும் நல்ல சூழலில் உள்ள ஒரு குடும்பத்தில் பிறக்கும் சிசுவிற்கு உள் உணர்வாற்றல் நன்றாக வளர்கிறது. அம்மாதிரி இல்லாவிட்டால் அதன் பின்மண்டை பெரிதாக வளர்கிறது. ஏனெனில் அனைத்து நேரங்களிலும் இரத்த ஓட்டம் பின்புறமே இருக்கிறது. ஆனால் நாம் என்ன கூறுகிறோம்? தந்தையின் மூளை நன்றாக வளர்ந்துள்ளது, அவரது கை கால்கள் நன்றாக வளர்ந்துள்ளன. தாயின் கை கால்கள் நன்றாக வளர்ந்துள்ளன, அவளது மூளையும் நன்றாக வளர்ந்துள்ளது. அவ்வாறு இருக்கையில் குழந்தையின் வளர்ச்சி வேறு விதமாக ஏன் இருக்கிறது? கை கால்கள் நன்றாக வளர்ந்துள்ளன, ஆனால் செரிமான உறுப்புகள் நன்றாக வளர்ச்சி அடையாததால் செரிமான மண்டலம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆக மரபணு இயலின்படி சிசுவிற்கு சரியான குறியீடு கிடைத்த போதிலும் சூழ்நிலை குறியீட்டை மாற்றம் செய்ததால் உறுப்புகள் வேறு விதத்தில் வளர்ச்சி அடைந்தன. ஆகவே மரபணு இயலின் மீது சூழ்நிலை மாற்ற இயலாத ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வல்லது. நாம் தியானம் செய்யும்போது உண்மையில் என்ன நடக்கிறது? ஐம்பதாயிரம் மணி நேரம் தியானம் செய்வ செய்தவர்கள் மீது ஆராய்ச்சி செய்துள்ளார்கள். ஒரு மனிதரது வாழ்க்கை காலத்தை கணக்கில் கொண்டால் இது ஒன்றும் அதிகமல்ல. நரம்பறை எனப்படும் அடுக்கு இன்னும் கனமானது. கோடிக்கணக்கான சைனாப்ஸ்களும் லட்சக்கணக்கான நியூரான்களும் உள்ளன.
அது ஒரு மில்லிமீட்டர் கனம் அதிகரித்தாலும் அதிக லட்சக்கணக்கான சினாப்சுகள் அதிகம் வளரும். மேலும் தியானம் செய்பவர்களின் மண்டை முன்னெலும்பு அதிகம் வளர்ந்திருக்கும். தினமும் ஐந்து நிமிடம் தியானம் செய்பவர்களுக்கல்ல, அதிக நேரம் தினமும் பல தடவை தியானம் செய்பவர்களுக்கு அதன் பலன் வித்தியாசமாக இருக்கும். ஆக தியானம் நமது சரீர அமைப்பில் ஒரு தீர்மானமான விளைவை ஏற்படுத்துகிறது. ஆன்மீக ரீதியாக இல்லாவிடனும் உணர்ச்சி பூர்வமாகவும் உடல் ரீதியாகவும் நாம் நன்றாக இருக்க முடியும். ஆனால் அது சகஜ மார்க்கத்தின் லட்சியம் அல்ல. உடல் நலமுள்ள குழந்தைகள் பிறப்பதும் வாழ்க்கையில் ஒரு சரியான கண்ணோட்டம் உள்ளதும் லட்சியத்தில் ஒரு அங்கமான வாழ்க்கையை பற்றி சரியான புரிந்து கொள்ளுதல் இருப்பதும் போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் இருந்தாலும் இதைவிட மகத்தான லட்சியம் வேறொன்று உள்ளது. ஓகே, அடுத்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஸ்தூல, சூட்சும மற்றும் காரண சரீரங்கள் பற்றி. மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.